சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா, எதுக்கு கூப்பிட்ட?
ஏ சாமி, அடா மழை பெய்யுதுடா, அந்த துணியெல்லாம் காய்ங்குது, எடுத்து போட முடியா முடியா. அடா ஒரு நல்லா நேரம் காயுது விட்றா.
மழை பெய்யுதுன்னு தெரியுது, கொஞ்சமாவது மூளை இருக்கா? மழை பெய்யுற டைம்ல போய் துணியை துவைச்சிட்டு இருக்கிறியே, எனக்கு எத்தனை தடவை இதையே சொல்லிட்டேன். மழை பெய்யும் போது துவைக்காதமா, அது துவைச்சதெல்லாம் வெட்டியா போகும், கரண்ட் பில்லு வெட்டியாகும், துவைச்சதெல்லாம் காயாது, அதுல அந்த அது என்னமோ அந்த வாசம் என்னமோ மொக்க வாசம் என்னமோ அடிக்கும்.
ம்.
சொன்னா கேட்கவே மாட்டேன். நீங்க
இக்கு எங்கடா காலையிலலாம் மழை இல்லைடா. மழை இல்லைன்னு தான் நான் துவைச்சி போட்டேன். இல்லைண்ணா யாரும் மழை வர மாதிரி காலையில் இருந்தா துவைச்சிருக்க மாட்டேனே.
புயல் இருக்கு புயல் இருக்குன்னு எல்லாம் கதறிட்டு கத்திட்டு கிடக்குறாங்க, மழை இல்லைங்கிற. அப்புறம்
ஆமாம்ல, நானும் கூட பார்த்தேன். புயல் வருது. ஆனால் எப்போ வருது, யாருக்கு வருது, எங்கே வருதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியலடா.
நேத்து இன்னைக்கு 2 நாள் புயல்னு சொல்லிட்டு அவன் அங்க கதறிட்டு கிடக்குறாங்க.
ம். ஆ.
இன்னும் எனக்கு நியூஸே தெரியல, என்ன எந்தெந்த ஊர்ல என்னென்ன ஆச்சுன்னு கூட நான் இன்னும் நியூஸ் தெரியல.
சரி, அது என்னமோ புயலுக்கு புயல் வர்றதுக்கு என்னமோ பொங்கல்னு என்னமோ பேர் வச்சிருக்கிறாங்க. அது என்னடா பொங்கல்ங்கிற பேர்?
எது என்ன பேரு?
ஆ. பொங்கல் என்னமோ வச்சிருக்கிறாங்கன்னு பேர் புயலுக்கு. புயலுக்கு அப்படியெல்லாம் பேர் வைப்பாங்களா யாராவது? ஏன் தீபாவளி, கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, ஆடி வெள்ளி அப்படியெல்லாம் வைக்க வேண்டியது தானே?
ஆ ஆ ரம்ஜானு. வா இங்கிலீஷ் நாலேஜில் கொல்லிய வைக்க.
ஏன் அப்படிதான் எனக்கு போட்டிருந்தாங்க.
அதுக்கு பேரு ஃபெங்கல்மா, பொங்கல் இல்ல ஃபெங்கல்.
எங்களையும் எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் நான் அப்படிதான் நினச்சேன்.
நல்ல வேலை நீ செங்கல்னு சொல்லாம இருந்தியே, அது பெங்கல், ஃபே ஃபே ஃபெங்கல் அது.
பெங்களா?
இது நிறைய பேர் நானும் பார்த்து நிறைய பேர் பொங்கல் பொங்கல்னு இருக்காங்க.
ம்.
புயல்ல கூடவா விளையாட்டு, நம்ம விளையாட ஜாலி சிரிச்சிடலாம்.
நானும் அப்படிதான் நினச்சேன்.
அங்க அவன் சிரமப்படுறாங்க, ஆபீஸ் போக முடியாது.
ஐயோ அது ஐயோப்பா, தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடுமே.
இல்ல அது ஃபர்ஸ்ட் விஷயம், ஆபீஸ் போக முடியாது. இங்கிருந்து ஆபீஸுக்கு கால் பண்ணி சார் மழை பெய்யுதுன்னா அவன் ஒத்துக்க மாட்டான்.
ஆ, அவங்க
லாஸ் ஆஃப் பே, உடனே லாஸ் ஆஃப் பே. நீ அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை, நீச்சல் அடிச்சுட்டா அது வா, படகு பிடிச்சிட்டா அது வா, இல்ல எப்படியாவது வந்து தொலை அப்படின்ட்டுருவாங்க.
தொப்ப தொப்ப நனைஞ்சிட்டா வந்து
ஆமா, ரெண்டாவது வீட்டுல பொருள்லாம் இருக்குதான்னு தெரியாது. சரி, இருந்தாலும் எப்படா மழை பெஞ்சு தண்ணி முழங்கால அளவு தண்ணி வருதா, முட்டி அளவு தண்ணி வருதா, இல்ல கழுத்து வரைக்கும் தண்ணி வருதா, இது அவங்க அவங்க அந்த பாடப்பட்டு இருக்கிறாங்க.
எது எது மேலே தூக்கி வைக்கிறது.
இதுல பொங்கல் வேகி தீபாவளின்னு பேரை வச்சுட்டு இனியாவது துவைக்காத, தயவு செய்து சொல்றேன். இவ்வளவு ஒன்றும் அவசரம் இல்லை. நீ துவைச்சிட்டு இப்போ உடனே வந்து ஏதோ ஒரு இதுல வந்து என்ன சொல்ற ஃபங்க்ஷனுக்கோ இல்லை எதுக்கா இன்டர்வியூ கூப்பிட்டோ போய் உட்கார போறது இல்லை.
ஃபங்க்ஷனுக்கெல்லாம்
வீட்டில் தான் இருக்கிற.
அதெல்லாம் ஆ.
ஏன்னா ஒரு 2 நாள் தள்ளி கூட துவைச்சிக்கல.
சரி, புயல் வருதுனாங்க, நம்மளுக்கு எங்கே வரப்போகுது? மழையங்கானும் ஒன்றைங்கானும் துவைச்சு போட்டேன்.
அதுதான் அது வேணா இங்கே சைடு மழை ஒன்றும் பெருசா இல்லை. ஆனால் மழை லைட்டாக இப்போ தான் தூரி ஆரம்பிச்சிருக்குது. உங்கள் ஊரில் எப்படிங்க மழை, எந்தெந்த ஊர் பாதிக்கப்பட்டிருக்குது சொல்லுங்க.
ம்.
ஏன்னா நியூஸ் கீஸ் பார்த்துட்டு இருந்தாவா தெரியும். நம்ம வீட்டில் அதுவும் டிவியும் இல்லை, அதனால் எங்களுக்கு அதுவும் தெரியாது.
தெரியும், அது வேணா அப்படியே தெரியும்.
ஏதாவது ஃபேஸ்புக்கில் எப்பாவது நான் டைம் கிடைக்கும்போது உள்ளே போகும்போது மொத்தையாக நியூஸ் வரும். நான் ஃபேஸ்புக்கு முழுசாக நம்பவும் மாட்டேன். பாதிக்கு பாதி இல்லை, 90% அதில் பொய் தான் போடுறாங்க. அதனால் அதையும் நம்புறதில்லை.
நானும் செல்ல அவ்வளோவா பார்க்கறதில்ல.
ஆமாம்
என்ன பார்த்தா கூட ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். தெரிஞ்சாதான் நானும்
சரி, ஆனால் கிளைமேட் காலையிலேருந்து செம சில்லுன்னு இருக்குது.
அது வேணாம் தெரியும்.
சரி, இந்த சில்லுன்னு இருக்கிறதுக்கு சூப்பரா ஏதாவது சமையல் பண்ண. என்ன பண்ணியிருக்கிற இன்னைக்கு?
இன்னைக்கா? இன்னைக்கு என்ன வச்சிருக்கிற சாப்பாடு?
ஆ.
சீரக கத்திரிக்காய் குழம்பு வச்சிருக்கிறேன், அவ்வளோதான்.
சீரக கத்திரிக்காய் குழம்பு என்னோட ஃபேவரட் தான்.
ஆ ஆ அது நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு வச்சிருக்கிறேன்.
ஓகே, பரவாயில்ல. ஆ, அவ்வளோதான்.
ரசம், அவ்வளோதான், வேற ஒன்றும் பண்ணல. ம்.
சரி, இந்த குளிருக்கு ஏதாவது பஜ்ஜி கிஜ்ஜி போட்டால் நல்லா இருக்குமேன்னு பார்த்தேன்.
பஜ்ஜி கிஜ்ஜி. ஆ என்ன
என்ன உடனே என்ன லிஸ்ட், அதாவது
ஏங்க பஜ்ஜிக்கு எண்ணெய் இல்லாமல் என்னை சுட சொன்னாக்கா இது தண்ணியில் ஊற்றி சுடுறது வேணாம்.
இல்லை இல்லை, அதாவது ஒருத்தர் வந்து ஆசையாக கேட்பான் வீட்டில், அம்மாட்டம்மா இது சாப்பிடணும் போல இருக்கு. அடுத்த செகண்ட் அவங்க சொல்றது செய்யறேன், செய்யலைன்னா கூட முடிஞ்சிருங்க. ஏ அதெல்லாம் செய்ய முடியாதா அப்படின்னா முடிஞ்சு போச்சு, சரின்னு போயிடலாம். இந்த லிஸ்ட் ஒன்று சொல்லுவாங்க பாரு. என்ன யார் வாங்குறது, 1 லிட்டர் விலை என்ன விலை தெரியுமா உனக்கு? அப்புறம் மாவு மாவு இது தெரியுமா, மாவை போட்டு கரைக்கணும் தெரியுமா, கரைச்சி உட்காரணும், எண்ணெயில போட்டு சூடுல அந்த ஹீட்டில் உட்காரணும், எத்தனை நேரம் அதுக்கு அரியணும்.
மாவு. ம் ம். சுட சுட சுட. என்ன?
இப்போ நீ வெங்காய பஜ்ஜினா வெங்காயத்தை போட்டு அரிஞ்சிட்டு கண்ணில் தண்ணி வந்துட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி சொல்ல இதுவே அரை மணி நேரம் சொல்லுவாங்க.
ஆ.
இதுக்கு என்னன்னா அந்த அரை மணி நேரத்தை செஞ்சு முடிச்சிடலாம். இது இந்த இதுக்கு என்ன பண்ணுன்னா, இல்லை
ஏங்க நீங்களே சொல்லுங்க, கேட்டால் செஞ்சு தானே ஆகணும். அப்போ என்னென்ன இல்லையா அது சொல்லித்தானே ஆகணும்.
இல்லை செய்யறேன்ட்டா செஞ்சு கம்முன்னு செஞ்சிருவாங்க. அதை விட்டு போட்டு செய்யறதுக்கு லிஸ்ட்டு இப்படியெல்லாம்.
ஏன் எது இப்படி?
இந்த ஒரு மூவில செம்ம எனக்கு அந்த காமெடி எப்பவுமே பிடிக்கும்.
ம். காமெடி இவன்.
என்னன்னா நண்பன் படத்துல ஜீவா வீட்டுக்கு வந்து விஜயும் ஸ்ரீகாந்தும் போயிருப்பாங்க.
ஆ ஆ.
இப்போ சப்பாத்தி போட்டு, அதாவது சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சொன்னா கூட பரவாயில்ல, இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொன்னா கூட பரவாயில்ல, எடுத்து ஒரு வாய் ரொம்ப தக்காளி சட்னியான்னு கேட்பேன்னு, தக்காளி கிலோ 30 ரூபா விற்கிதுன்னு வாய் இங்கே கொண்டு போனவன் அந்த மாதிரி தான்.
சோ ஏ
எனக்கு அந்த நினச்சாவே எனக்கு எப்போ சிரிப்பு வரும். இந்த மாதிரி இப்போ நானும் நிறைய வீட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். போய் உட்காரு கை வைக்கும்போது சொல்லுவாங்க, எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு, தக்காளி இது என்ன கறியே 200 ரூபா வந்துருச்சுமா. நான் அப்போ தான் கை வைப்போம், ஐயோ இப்போ சாப்பிடலாமா வேணாமா, இவங்க என்ன சொல்ல வராங்க, வச்சுட்டு போடுறாங்கிறாங்களா, இல்லை 200 ரூபா போட்டு உனக்காக செலவு பண்ணியிருக்கேன் நல்லா சாப்பிடுங்கிறாங்களான்னு புரியாம இந்த மாதிரி நானே நிறைய அனுபவிச்சிருக்கிறேன்.
இல்லை.
எங்கள் வீட்டில் அப்படி சொல்ல மாட்டாங்க. பட் இந்த இதுதான் இழுக்குப்பாங்க, எண்ணெய் போட்டு எண்ணெய் அத்தனை ஊற்றணும்டா, மாவை கரைக்கணும், உட்காந்து அரை மணி நேரம் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் செஞ்சிருவாங்க.
செஞ்சு
உங்கள் வீட்டில் இருக்கவங்களா நான் சொல்கிறேன், செய்யறேன் செய்யல ஒரு வாரத்தில் முடிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், கம்முன்னு நாங்கள் போயிடுவேன்.
அதெல்லாம் முடியாது. நாங்கள்
செய்யறேன் பஜ்ஜி தான்டா வேணும், சரி செய்யறேன்டா அப்படின்ட்டா நான் போயிடுவேன். இல்லை செய்யலடா அதெல்லாம் முடியாதா கஷ்டம்டா செய்யல அப்படின்ட்டாங்கன்னா ஓகே அப்படின்னு மைண்ட் செட்டை மாற்றிடலாம்.
அது எப்படி?
இந்த அரை மணி நேரம் கதை பேசினாங்கன்னு வைங்களேன், நம்மளுக்கு கடுப்பாகி போயிடும்.
அது எப்படி? அதுக்காக அது அந்த இதுலையாவது என்ன நம்மளுக்கு ஏதாவது வேணுங்கிற சாமானத்தை புடி வாங்கிக்கலாம்ல.
அது மறுபடியும் வாங்குவோம் அதே தான்.
அதுக்காகத்தானே சொல்கிறது.
சரி
எல்லாம் இருக்கு, இருந்தாலும் இல்லைன்னு சொல்லிக்கணும். அப்புறம் ஏதாவது கடைக்கு போனாங்கன்னு இன்னும் ரெண்டு சாமான் சேர்த்து சொல்லுது.
அதுதான் அது வாங்கி வாங்கி வச்சு இப்படி ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒளிச்சு வைக்கணும்.
எப்படி எங்கள் ஐடியாலாம் எப்படி?
அதுதான்.
ஆமாம்.
சரி ஓகேங்க. நான் ஏதோ துணியெல்லாம் என்ன நனைய போகுது, நான் போய் எடுத்து வைக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் இந்த மழை டைம்லாம் துவைச்சிட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. எல்லாமே பவுடர் முதல் கொண்டு கரண்ட் முதல் கொண்டு எல்லாம் வேஸ்ட்டு. அந்த அந்த துணி அதுக்கப்புறம் மறுபடியும் காய வச்சு எடுத்து ஸ்மெல் பண்ணோம்னா ஒரு மாதிரி அதை போடவும் முடியாது, ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
சரி ஓகே, புயல்லாம் வருது, பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்கப்பா.
எல்லாம் சேஃபாக இருங்க சாமி.
சரி, மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? மறக்காம வீடியோ பிடிச்சவங்களாம் லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்லி இதை பார்க்க சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பண்ணியிருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் ஆன் ஆயிருக்கான்னு செக் பண்ணிட்டு இல்லைன்னா ஆன் பண்ணி விட்ருங்க. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.